கங்கனபதயே நம ஸ்ரீ குருபியோ அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி ஏழாம் தேதி பிறை வளர்பிரை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் சூரிய சூரியோதயம் காலை ஆறு ஒன்று சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து திதி சுக்லபக்ஷ திருதியை காலை ஒன்று பத்தொன்பது வரை அதன் பின்னர் சதுர்த்தி நட்சத்திரம் அனுஷம் யோகம் சௌபாகியம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் சோபனம் கரணம் தைதுளை பிற்பகல் பன்னிரண்டு மூன்று வரை அதன் பின்னர் கரசை காலை ஒன்று இருபது வரை அதன் பின்னர் வனசை வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு ஒன்று வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினாறு வரை அமிர்த காலம் இரவு ஏழு ஐம்பத்தி மூன்று முதல் ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி எட்டு முதல் ஐந்து பதினாறு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பது முதல் இரண்டு முப்பத்தி ஏழு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு பத்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை ரவியோகம் காலை ஆறு ஒன்று முதல் இரவு எட்டு முப்பத்தி இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ரகுகாலம் காலை பத்து இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தி மூன்று வரை யமகண்டம் பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஏழு முதல் நான்கு பதினான்கு வரை குளிகை காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் எட்டு ஐம்பத்தி எட்டு வரை வெள்ளிக்கிழமை வார சூலை மேற்கு மற்றும் தென்மேற்கு பன்னிரண்டு நாழிகை பரிகாரம் வெள்ளம் வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குரு கோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ, ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತೃದ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ತೃತೀಯ ಶುಭದಿ ವಾಸರ ಯುಕ್ತಾಯ ನಕ್ಷತ್ರ ಯುಕ್ತಾಯ ಸೌಭಾಗ್ಯ ನಾಮ ಯೋಗ ಯುಕ್ತಾಯ ಯೋಗಯುಕ್ತ ತೈತುಳನಾಮ ಕರಣಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಗರಜ ಎಂಗುನ ಸಕಲ ವಿಶೇಷ ವಿಶಿಷ್ಟ ಅಂ ವರ್ಧಮ ಶುಭದಿ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यफल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिः शान्ति